பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு வழங்கிய நேர்காணல் அடுத்து.
கடந்த இரண்டு நாட்களாக நீங்கள் வடமாகாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தீர்கள். வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் உள்ளிட்ட பல அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடி இருந்தீர்கள். அவர்கள் எவ்வாறான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள்?
இப்பொழுது மிகப்பெரிய திட்டத்தோடு நான் வரவில்லை. ஆனால் எல்லோரையும் சந்திக்க வேண்டும் என்று இங்கே வந்த பின்பு அவர்கள் எல்லாம் என்னை சந்திக்க விரும்பியதால் நான் சந்திக்க முயற்சி செய்தேன். அவரை முதலில் நான் ஒரு மரியாதை நிமித்தமாகத்தான் நான் சந்தித்தேன். ஆனால் அவர்கள் சொல்கிறார்களோ இல்லையோ, அங்க உள்ள பிரச்சனை எல்லாம் நமக்கு ஏறக்குறைய தெரிந்த பிரச்சனை தான். அதை நோக்கி அவர்கள் அங்கே ஒரு அரசாங்கம் நடைபெற்று வருகிறது. எந்த அரசாங்கத்திலும் நிறைவும் இருக்கும், குறையும் இருக்கும். நிறைவை அவர்கள் மக்களுக்கு எடுத்துச் செல்வார்கள், குறைவை மக்களுக்கு அதை நிவர்த்தி செய்து எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நினைப்பார்கள். அந்த ஒரு நிலைப்பாடு தான் அங்கே உள்ள முதலமைச்சரிடம் இருக்கிறது. அதனால் இங்கே உள்ள உள்நாட்டு பிரச்சனைகளில் ஆட்சி அதிகாரத்தோடு எந்த அளவிற்கு அவர்களுக்கு தீர்வு கிடைக்குமோ அதற்காக அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று நானும் நினைக்கிறேன்.
குறிப்பாக இலங்கையினுடைய பதிமூன்றாவது அரசியல் அமைப்பு திருத்தம், மாகாண சபையினுடைய அதிகாரங்கள், இவ்வாறு பல சந்தர்ப்பங்களில் இந்தியா இலங்கையோடு இணைந்து செயற்பட்டது. தற்போது புதிய அரசியல் அமைப்பு திருத்தம் ஒன்றை மேற்கொள்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி இலங்கையில் வாழ்கின்றதான தமிழ் மக்களுக்கு எவ்வாறான விடயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் காணப்படுகிறது?
பாரதிய ஜனதா கட்சி பொறுத்த மட்டில் அரசியல் அதிகாரத்தோடு கூடிய பொருளாதார அதிகாரத்தோடு கூடிய வாழ்வாதாரத்தை இவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். ஆக அவர்களுக்கு இதில் கிடைப்பதில் எந்தெந்த வகையில் எந்த திட்டம் எந்த சட்டம் அவர்களுக்கு பயன் தருமோ அந்த சட்டத்திற்கு உதவிகரமாக இருப்போம் என்பதும் பாரதிய ஜனதா கட்சி உதவிகரமாக இருக்கும் என்பதும் அரசியல் அதிகாரம் இவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு நல்ல நோக்கத்தோடு செயலாற்றி வருகிறது என்பதும் எனது கருத்தாக இருக்கிறது.
யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாணம், அதே போன்று மலையகத்தில் இந்திய அரசாங்கத்தால் பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் எதிர்காலத்தில் எவ்வாறான திட்டங்களை முன்னெடுப்பதற்கு திட்டம் இருக்கிறது?
நிச்சயமாக, ஏனென்றால் மரியாதைக்குரிய நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் இதுவரை அவர் பதவியேற்ற பின்பு இரண்டு முறை ஒரு நாட்டிற்கு வந்திருக்கிறாரா என்றால் அது இலங்கைக்குத்தான். இரண்டு பகுதிகளையும் சென்று பார்த்திருக்கிறாரா என்றால் அது இலங்கைக்கு தான். வடக்கு மா மாகாணத்திற்கும் சென்றார், மலையக தமிழர்களையும் சென்று பார்த்தார். நம்ம மீது அக்கறை கொண்ட ஒரு பிரதமர் இந்தியாவில் இருக்கிறார் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு ஏற்றவாறு பிரதமரும் நடந்து கொள்வார், பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியும் நடந்து கொள்ளும், நாங்களும் நடந்து கொள்வோம் என்பதை இங்கே உள்ள மக்களுக்கு நான் உறுதியாகவே சொல்ல முடியும்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருவதாக பல்வேறு தரப்பினரும் கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ரஜினிகாந்த் அவர்களுடைய அரசியல் பிரவேசம் தமிழகத்திற்கு எவ்வாறான தாக்கத்தை செலுத்தும்?
மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்கள் நெடுநாளையாக அரசியலுக்கு வருகிறார் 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 என்ற ஒரு கருத்து நிலவிக்கொண்டே இருக்கிறது. அரசியலுக்கு வருகிறாரா வர வேண்டுமா என்ற கருத்தை நான் சொல்ல இயலாது. அது அவரின் தனிப்பட்ட முடிவு. வருகிறேன் என்று முடிவு செய்து தீர்க்கமாக அரசியலுக்குள் நுழைந்தால் எங்கள் கட்சிக்கு வருவதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்பதும், ஒரு தேசிய சிந்தனை கொண்ட ஒரு நடிகர் என்பதும், அவர் வந்தால் வரவேற்போம் என்பதும், அவர் வந்தால் எங்களுக்கு கட்சிக்கு பலம் சேர்க்கும் என்பதும், அவர் வருவது மட்டுமே எங்களுக்கு பலமாக இருக்கும் என்பதையும் நான் ஒப்புக்கொள்ளவில்லை. வந்தால் பலம், வரவில்லை என்றால் பலவீனம் என்று நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். கூடுதல் பலமாக இருக்கும் என்பது எனது கருத்து.